வணக்கம் பிள்ளைகள். வடமாகாண திணைக்களத்தால் நடத்தப்பட்ட மாகாண வினாத்தாளுக்குரிய விடைகளை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வாரோம் பிள்ளைகள். அந்த வகையில 1 தொடக்கம் 29 வரையான வினாக்களுக்குரிய விடைகளை வந்து நான் ஏற்கனவே 3 காணொளிகள்ல வந்து உங்களுக்கு பிள்ளைகள் விளங்கப்படுத்தி இருக்கிறேன். அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பிள்ளைகள். அத மாதிரி இந்த காணொளியில பிள்ளைகள் 30 தொடக்கம் 35 வரையான 30 தொடக்கம் 35 வரையான வினாக்களுக்குரிய விடைகளை வந்து இதுல வந்து நாங்க பார்ப்போம். சரி, அந்த வகையில வந்து நாங்கள் பிள்ளைகள் 30வது கேள்வியை வந்து பார்த்து கொள்ளுவோம். சரியோ? உயிரெழுத்துக்களில் ஆ முதல் ஊ வரையான எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சதுர்முகி தாயக்கட்டையில் ஊவின் எதிர்பக்கத்தில் வரக்கூடிய உயிரெழுத்து. சரி, அந்த ஊவென்னாக்கு எதிர்பக்கத்துல வார உயிரெழுத்து கேட்டது. இது ஊவென்னாண்டா பிள்ளைகள் எங்களுக்கு எதிர்பக்கம் இவர் தானே. சரி, அப்ப இதுல இருக்கிற உயிரெழுத்தை வந்து கேட்டுக்கிடாது. அப்ப எங்களுக்கு ஊவென்னாக்கு எதிர் ஆனாவும் வராது, ஆவென்னாவும் வராது. ஏன் இது எங்களுக்கு அருகே இருக்குது. அதே மாதிரி இங்க பாருங்கோ, ஆனா ஏற்கனவே வெட்டிட்டோம், ஊனாவும் வராது பிள்ளைகள். அப்ப பாருங்க எங்களுக்கு ஊவென்னாக்கு எதிரா பிள்ளைகள். இப்ப நாங்கள் பாருங்க வெட்டிட்டோம், ஆனா வராது, ஆவென்னா வராது. ஆனா எங்களுக்கு பாருங்கோ ஈனா வர சான்ஸ் இருக்குது. என்ன அது வெட்டே இல்லை. அதே மாதிரி பாருங்கோ எங்களுக்கு ஈஎன்னாவும் வந்து என்ன செஞ்சு கொள்ளலாம், வரலாம். சரி, அப்ப இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றுதான் எங்களுக்கு வரப்போகுது. சரி, அதே மாதிரி பாருங்கோ இந்த 3 தாயக்கட்டையிலையுமே பாருங்கோ பிள்ளைகள், ஆனாண்டெழுத்து, ஆனாண்ட உயிரெழுத்து வந்து 3 தாயக்கட்டையிலுமே காணப்படுது. அப்ப பாருங்கோ ஆனாக்கு எதிர் ஆவென்னா, ஆவென்னா வராது. ஏன் இங்க பாருங்கோ எங்களுக்கு இது அருகிலே இருக்குது, அப்ப வராது. அதே மாதிரி பாருங்கோ ஈனா, ஈனாவும் உங்களுக்கு வராது. இங்க பாருங்கோ அருகிலே இருக்குது. சரி, அதே மாதிரி பாருங்கோ ஈஎன்னா, ஈஎன்னா பாருங்கோ இதுல எங்கேயுமே இல்லை. இதுல பாருங்கோ ஆனாக்கு எதிர் எங்களுக்கு ஊவென்னாவும் வரா, ஏன் பாருங்கோ அருகிலே இருக்குது. அப்ப எங்களுக்கு பாருங்கோ இதுல ஆனாக்கு எதிர் வந்து ஈனா வராது. அப்ப எங்களுக்கு கட்டாயம் ஆனாக்கு எதிர் யார் வருவார், ஈஎன்னா தான் வருவார். மிச்சம் எல்லாம் நாங்க வெட்டிட்டோம். அப்ப எங்களுக்கு ஊனாக்கு எதிர் பிள்ளையாள் ஈனா. சரி, உவன்னாக்கு எதிர் என்ன பிள்ளைகள், சாரி உவன்னாக்கு எதிர் என்ன ஈனா. அப்ப ஈனான்றதுதான் எங்களுக்கு ஆன்சர். சரி, அத மாதிரி பாருங்க பிள்ளைகள், நாங்க அடுத்த கேள்வியை பார்த்துக் கொள்வோம். சிறிய மரக்குற்றிகளை பயன்படுத்தி ஆக்கப்பட்ட அமைப்பொன்று உருவில் காட்டப்பட்டுள்ளது. சரியா, சிறிய மரக்குற்றிகளை பயன்படுத்தி ஆக்கப்பட்ட அமைப்பு ஒன்று உருவில் காட்டப்பட்டுள்ளது. இவ் அமைப்பை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள சிறிய மரக்குற்றிகள் எத்தனை? எங்களுக்கு மேலும் எத்தனை தேவை அப்படி ஒன்றுமே கேட்கல. நேர வந்து பயன்படுத்தப்பட்டுள்ள சிறிய மரக்குற்றிகள். அப்ப நாங்க இந்த பெரிய சதுரமுகிய வந்து எடுக்க கூடாது. சரி, இங்க பாருங்க பிள்ளை, சிறிய மரக்குற்றி எத்தனைன்னு வா. இங்க பாருங்கோ இவர் 1. சரி, இங்க பாருங்கோ 2, இங்க பாருங்கோ 3. பிள்ளை இதுக்கு கீழேயும் ஒன்றும் இருக்குதானே, அது 4. இவர் 1 5. இங்க பாருங்க 6, 7, 8, 9, இது பாருங்க 10, 11, என்ன பிள்ளைய 12. அப்ப எங்களுக்கு மொத்தமா இங்க பயன்படுத்தப்பட்டுள்ள சிறிய மரக்குச்சிகள் வந்து 12. சரியா பிள்ளைகளுக்கு? 12. சரி, அது மாதிரி நாங்க பிள்ளைகள் அடுத்த கேள்விக்கு போவோம். சரியா? கவனிச்சு கொள்ளுங்க. அடுத்த கேள்வியை பாருங்க பிள்ளைகள். ஒரு பாடசாலையில் 10 ஆசிரியர்கள் கற்பிக்கின்றனர். சரியா? 10 ஆசிரியர்கள் கற்பிக்கின்றனர். அவர்கள் பிற்பகல் 1:30 மணிக்கு பாடசாலை முடிவடைந்து மணி ஒலித்ததும் ஒவ்வொரு 5 நிமிடங்களுக்கும் ஒரு தடவை இருவர் இருவராக வெளியேறினார்கள். எனின் 10வது ஆசிரியர் வெளியேறிய நேரம் யாது? சரியா பிள்ளைகள்? அப்ப வடிவா கவனிச்சு கொள்ளுங்கோ. 10வது ஆசிரியர் வெளியேறிய நேரம் எங்களை கேட்டு கிடக்கு. சரியா? பாருங்க, ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் ஒருக்கா 2 ஆசிரியர் வெளியேறு. 1:30க்கு ஸ்கூல் முடியுது பிள்ளைய. அப்ப பாருங்க பிள்ளைகள், 1:30க்கு எங்களுக்கு ஸ்கூல் முடிஞ்சா அப்பவே எங்களுக்கு அதுல பாருங்க 2 ஆசிரியர்கள் வெளியேறி இருப்பின. இனி எங்களுக்கு 5 நிமிடத்துக்கு ஒரு முறை என்ன பிள்ளைய? 1:35. என்ன பிள்ளைய? அப்ப 1:35க்கு ஒரு 2 ஆசிரியர் வெளியேறிவின. அப்ப வேற 4 ஆசிரியர்கள் வெளியேறிவின. இனி 5 நிமிடத்துக்கு ஒரு முறை என்றா 1:40 பிள்ளையர். என்ன பிள்ளையர்? அப்ப 1:40க்கு இன்னொரு 2 ஆசிரியர்கள் வெளியேறி இருப்பினா. சரி, அப்ப பாருங்க 2, 4, 6. அடுத்தது பாருங்க 1:45க்கு வந்து இன்னொரு 2 ஆசிரியர்கள் வந்து வெளியேறி இருப்பினா. அப்ப எங்களுக்கு 8 ஆசிரியர்கள் வெளியேறினா. இனி பாருங்கோ 1:50க்கு வந்து பிள்ளைகள் எங்களுக்கு 2 ஆசிரியர்கள் வெளியேறிவினம். எங்களுக்கு விழாம் 8, 8 2 தான பிள்ளைகள் எங்களுக்கு 10. அப்ப 1:50க்கு தான் பிள்ளைகள் 10வது ஆசிரியர் வந்து வெளியேறுவார். விளங்கினதா பிள்ளைகள்? ஓகே. அதே மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இதை வந்து இன்னொரு முறையில இப்ப வந்து எங்களுக்கு அதாவது வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை 10 படியோ ஓகே இப்படி போட்டு அங்க எங்களுக்கு என்ன சொல்றது, ஒரு 30 ஆசிரியர்கள் வெளியேறினும் 30வது ஆசிரியர் வெளியேறிய நேரம் என்று கேட்டா இப்படி போட்டுட்டு இருக்கல. அது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு எங்களுக்கு எத்தனை ஆன்சர், அதாவது வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு எங்களுக்கு 1 hour தான் எங்களுக்கு டைம் இருக்கு. அப்படியான டைம்ல வந்து இப்படி பெரிய கேள்வியை வந்து உண்மையாவே எப்படி சுலபமான வழிமுறையில செய்து கொள்ளலாம் என்றா பிள்ளைய இங்க பாருங்க, மிக இலகுவான வழிமுறை. சரி, எங்களுக்கு எத்தனை மணிக்கு ஸ்கூல் முடியுது பிள்ளைகள்? 1:30க்கு முடியுது. சரி, 5 நிமிடங்களுக்கு ஒரு முறை என்ன செய்யணும்டா ஆசிரியர்கள் வெளியேறினோம். அப்ப எங்களுக்கு பாருங்க 5 நிமிடங்களுக்கு ஒரு முறை என்றா ஏற்கனவே 1:30க்கு 2 பேர் வழி கட்டினோம் பிள்ளையர். சரி, அப்ப எங்களுக்கு பாருங்க மொத்தம் பிள்ளையர் 5 நிமிடங்களுக்கு ஒரு தடவை. அப்ப பாருங்க 1:30க்கு 2 ஆசிரியர்கள் வெளியேறிச்சினோம். சரி, அப்ப நான் என்ன செய்ய போறேன்? மிச்சம் எங்களுக்கு என்ன பிள்ளையர்? மிச்சம் 8 ஆசிரியர்கள் தான் இன்னும் வெளியேற இருக்குது.
சரி, 8 ஆசிரியர்களும் வந்த பிள்ளைகள் 5 நிமிடங்களுக்கு ஒரு முறை வெளியேறின. ரெண்டாங்களுக்கு ரெண்டு ரெண்டு பேரா தானே வெளியேறினோம். அப்ப 4 தடவைகள்ல வெளியேறினோம். ரெண்டா எத்தனை நிமிஷத்துக்கு ஒருக்கா வெளியேறினோம் பிள்ளைகள்? 5 நிமிடங்களுக்கு ஒருக்கா வெளியேறினோம். ரெண்டா மீதியா இருக்கிற 8 ஆசிரியர்களும் வெளியேற எங்களுக்கு 20 நிமிஷம் தேவைப்படும். விளங்குதா பிள்ளைகள்? அப்ப வேறங்க 1:30ஓட நான் என்ன செய்ய போறேன்? மிச்ச 8 ஆசிரியர்களும் வெளியேறதுக்கு 20 நிமிஷம் தேவைப்படுது. அதை நான் கூட்டினா 30 20 பிள்ளைகள் 50 நிமிடம். சரியா? அப்ப எங்களுக்கு இந்த ஒரு மணித்தியாலம் அப்படியே இறங்குவ. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து 1:50. விளங்கினதா? அப்ப இப்படித்தான் செய்து கொள்ள வேணும். சரி, இதுதான் இலகுவான வழிமுறை. என்னென்ன பிள்ளைகள்? 8 ஆசிரியர்கள், அதாவது 1:30க்கு 2 ஆசிரியர்கள் வெளியேறினும் மீதியாயிருக்கிற 8 ஆசிரியர்கள் இருவர் இருவராக வெளியேறுவதால எங்களுக்கு 4 தடவைகள்ல வெளியேறிவினோம். 5 நிமிடங்களுக்கு ஒரு முறை. அப்ப நான் 5 பிள்ளைகள் 20. அப்ப 1:30ஓட 20 கூட்டினா எங்களுக்கு 1:50. சரியா பிள்ளைகள்? ஓ, அதே மாதிரி பாருங்க, நாங்க அடுத்த கேள்வியை பார்த்துக்கொள்வோம். சரியா பிள்ளைகள்? கீதனிடம் ரூபாய் 10, ரூபாய் 5. சரியா, வழியாக வந்து கொள்ளுங்க. கீதனிடம் வந்து ரூபாய் 10, ரூபாய் 5, ரூபாய் 2 ஆகிய நாணய குச்சிகள் 5 மாத்திரம் உள்ளன. சரியா? பவிட்ட பாருங்கோ, இந்த 3 நாணய குத்திகளும் சேர்த்து அவர்கிட்ட வந்து 5 நாணய குத்திகள் வந்து இருக்குதாம் பிள்ளைய. சரியோ? எத்தனை நாணய குச்சிகள் இருக்குது எங்களுக்கு அங்க? 5 நாணய குச்சிகள் இருக்குது. சரியோ? அவனிடம் உள்ள பணத்தின் மொத்த பெறுமதி 29. சரியோ? நாணய குச்சிகள் 5, ஆனா மொத்த பெருமானம் 29. அவர்கிட்ட இருக்கிற சில்லறைகள் வேறவங்க 10 ரூபாய், 5 ரூபாய், 2 ரூபாய். எனில் அவனிடம் உள்ள 5 ரூபாய், சரியோ, அவனிடம் உள்ள ரூபாய் 5 நாணய குச்சிகள் எண்ணிக்கை யாது? சரி, இப்படியான கேள்விகளுக்கு வந்து நாங்கள் பிள்ளைகள் சுலபமா விடைய வச்சு என்ன செய்வோம்? அதாவது அந்த விடைகளை வச்சே நாங்கள் சரியான விடையை கண்டுபிடிச்சு கொள்ளலாம். சரி, அப்ப நான் முதலாவது 2 என்று எடுத்துக்கொள்வேன். சரி, 5 ரூபாய் நாணய குச்சி அவர்கிட்ட 2 ரூபாய் இருக்குதுண்டா, மொத்தம் எங்களுக்கு 29 ரூபாய் இருந்தது பிள்ளைய. சரியா? அதுல 5 ரூபாய் நாணய குத்தி 2 பிள்ளைகள் எங்களுக்கு 10 ரூபாய். அப்ப பாருங்க பிள்ளைகள், எங்களுக்கு 29ல 10 போனா பிள்ளைகள் எங்களுக்கு பாருங்க 19. இந்த 19 என்ற, அதாவது வந்து இந்த 19 என்ற பெருமானத்தை வந்து 5 ரூபாய் நாணய குச்சியை விட்டா மீதியா இருக்கிறது எங்களுக்கு 10 ரூபாய் நாணய குச்சியும் 2 ரூபாய் நாணய குச்சிகளையும் வைத்து இந்த 19 ரூபாயை ஆக்க முடியுமான்னு பார்ப்போம். சரி, 10 ரூபாயில நாங்க ஒரு குச்சி எடுத்துட்டோம். ஓகே. ஆனா இந்த 9 ரூபாய், மீதி 9 ரூபாயை வந்து 2 ரூபாய் நாணய குச்சிகள்ல வந்து எங்களால என்ன செய்ய முடியாது? இந்த 9 ரூபாயை உருவாக்கி கொள்ள இயலாது. அப்ப எங்களுக்கு முதலாவது ஆன்சர் வந்து பிள்ளைகள் வராது.
சரி, அப்ப நான் இப்ப ரெண்டாவது ஆன்சரை பார்ப்பேன். சரி, அப்ப முதலாவது ஆன்சர் எங்களுக்கு வரா. ரெண்டாவது ஆன்சரை பார்த்தா 5 ரூபாய் நாணய குற்றி ஒண்டா. அப்ப எங்களுக்கு மொத்த பெருமானம் வந்து 29. அதுல நான் 5 ரூபாய் ஒன்று அப்படியே 5 பெருமானத்தை கழிக்கிறேன். 9ல 5 போனா 4 பிள்ளையால் 2 அப்படியே இறக்குவோம். அப்ப மீதி 24 ரூபாய். அப்ப மீதமா இருக்கிற நாணய குற்றி எங்களுக்கு 10 2. அப்ப வேறவங்க 10 2 அஞ்சு வேறவங்க நாங்கள் 5 ரூபாய் நாணய குற்றியில வந்து ஒன்று எடுத்துட்டோம். சரி, அப்ப நான் 24 ரூபாண்டபடியா பிள்ளையாள் 10 ரூபாய் நாணய குற்றியில வந்து நான் 2 எடுக்கிறேன். சரி, அப்ப எங்களுக்கு 20 ரூபா. சரி, அதே மாதிரி 2 ரூபா நாணய குச்சியில பாருங்க நான் எத்தனை எடுக்க போறேன்டா, எங்களுக்கு 20 ரூபா போயிட்டு அப்ப 4 ரூபாண்டபடியா 2. சரி, அப்ப 2 எடுத்தோம்னா ஓகே, எங்களால 24 ஆக்கி கொள்ள முடியும். ஆனா அங்க எங்களுக்கு நாணய குற்றிகளும் 5,000 போகணும். ஆனா வருதுதான் நீங்க பாருங்க, 5 ரூபாய் நாணய குச்சி 1, 10 ரூபாய் நாணய குச்சி 2, 2 ரூபாய் நாணய குச்சி 2. பாருங்க, 1 2 3, 3 2 5. அப்ப எங்களுக்கு விட சரியா வருதுதான பிள்ளைகள்? அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து பிள்ளைகள் ரெண்டாவது விடை. சரியோ? அங்க இருக்கிற 5 ரூபாய் நாணய குச்சிகள் எண்ணிக்கை வந்த பிள்ளைகள் எங்களுக்கு வந்து 1. சரிதானே? அதே மாதிரி நாங்கள் அடுத்த கேள்வியை பார்ப்போம். சரியா? பாருங்க பிள்ளைகள், ஒரு வெற்று பாத்திரத்தில், சரியா பாருங்க, ஒரு வெற்று பாத்திரத்தின் நிறை 1 கிலோகிராம் ஆகும். சரியா? சாரி பிள்ளையார், ஒரு வெற்று பாத்திரம் வந்து பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு வெற்று பாத்திரம் வந்து 1 கிலோகிராம். சரியோ? வெற்று பாத்திரம் என்ன உங்களுக்கு தெரியும், வெறுமையான பாத்திரம் என்ன பிள்ளைய, அது வந்து உங்களுக்கு 1 கிலோகிராம். பாத்திரத்தின் அரைவாசிக்கு சீனியை இட்டதும், அப்ப பாருங்க பாத்திரத்தையும் சரியோ, அந்த பாத்திரத்துல வந்து என்ன செய்ய போறேன், அரைவாசிக்கு வந்து நான் சீனியை போட்டுக்கொள்றேன். சரியோ? அப்ப பாத்திரத்தின் அரைவாசிக்கு சீனியை இட்டதும் அதன் நிறை 1 கிலோகிராம் 500 கிராம். அப்ப பாத்திரத்தோட சேர்த்து பாத்திரத்தின் அரைவாசிக்கு நாங்கள் என்ன செய்யறோம், சீனியை போட்டதும் எங்களுக்கு பாருங்க பிள்ளைகள் 1 கிலோகிராம் என்றா 1000 கிராம். அப்ப அங்கால 500 கிராமை நாங்க கூட்டி கொண்டோம்டா எங்களுக்கு 1500 கிராம். சரி, அப்ப பாருங்க பாத்திரமும் பாத்திரத்தின் அரைவாசியும் நிரப்பினா எங்களுக்கு மொத்த திணிவு 1500 கிராம். அதனை முற்றாக சீனி இட்டு நிரப்பிய பின் பாத்திரத்தின் நிறை. அப்ப நான் என்ன செய்யறேன், இதுல இருந்து பாத்திரத்தின் நிறைய கழிக்கிறேன். பாத்திரம் என்ன நிறங்களுக்கு 1 கிலோகிராம் 2000 கிராம். அப்ப எங்களுக்கு பிள்ளைகள் 1500ல இருந்து பிள்ளைகள், சரி 1500 எங்களுக்கு ரெண்டு நிறை, அதுல இருந்து எங்களுக்கு பாத்திரத்தின் நிறை எவ்வளவு பிள்ளைகள் 1000. அப்ப நான் என்ன செய்ய போறேன், 1500ல இருந்து சரியோ 1000 நாங்கள் கழிச்சோம்டா எங்களுக்கு 5ல சைபர் போனா எத்தனை பிள்ளைகள் 5, 1ல 1 போனா சைபர். அப்ப எங்களுக்கு பாருங்கோ 500 கிராம். அப்ப எங்களுக்கு பாருங்கோ பாத்திரத்தின் அரைவாசி 500 கிராம்டா, பாத்திரத்தை நாங்க முழுக்க நிரப்பினா பிள்ளைகள் எங்களுக்கு 1000 கிராம். சரியோ? பாத்திரத்தை முழுக்க நிரப்பினா 1000 கிராம். அதை விட்டு எங்களுக்கு வெற்று பாத்திரமும் என்ன 1000 கிராம். அப்ப எங்களுக்கு என்ன செய்யணும், அப்ப எங்களை கேட்ட கேள்வி என்ன, முற்றாக சீனி இட்டு நிரப்பிய பின்னண்டா ரெண்டையும் கூட்டிக் கொள்ளணும். அப்ப ரெண்டையும் நாங்க கூட்டினோம்டா பிள்ளைகள் எங்களுக்கு 2000. சரி, அப்ப எங்களுக்கு பாருங்க 2 கிலோகிராம்ன்றது விடை. சரிதான பிள்ளைகள்? எங்களுக்கு என்ன ஆன்சர்? 2 கிலோகிராம். சரி பிள்ளை, அதே மாதிரி நாங்கள் 35வது கேள்வியை கவனிச்சு கொள்ளுவோம். சரிதானே? 35வது கேள்வி பாருங்க பிள்ளைகள். சாருஜன், சரியா? சாருஜன் வீட்டிலிருந்து வடக்கு திசை நோக்கி, சரியா? சாருஜன் வீட்டிலிருந்து நாங்கள் என்ன செய்வோம்? இதுக்கு நாங்கள் இந்த ஆன்சரை பார்க்க முதலாவது நாங்களே வரைஞ்சு கொள்வோம். சரியா? பாருங்க, சாருஜன் வீட்டிலிருந்து. அப்ப நான் இதைத்தான் பிள்ளைகள் வீடென்று வைக்கிறேன். சரி, இந்த புள்ளி தான் வீடங்களுக்கு. சரியா? சாருஜன் வீட்டிலிருந்து வடக்கு திசை, உங்களுக்கு தெரியும் இது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அப்ப வடக்கு திசை நோக்கி 30 மீட்டர். அப்ப நான் இப்படி ஒரு கோடை போட்டு இங்கால எங்களுக்கு நோக்கி பாருங்கோ, 30 மீட்டர் போற. சரியோ? வடக்கு திசை நோக்கி 30 மீட்டர் சென்று அங்கிருந்து கிழக்கு. அப்ப இதுல பாருங்க, இதுல இருந்து பாக்க கிழக்கு, இதுல இருந்து பார்க்க போறோம் கிழக்கு, வடக்கு, கிழக்கு. அப்ப இங்கால என்ன பிள்ளை இந்த சைடு. சரியா? கிழக்கு திசை நோக்கி திருப்ப 30 மீட்டர். அப்ப எங்க நோக்கி எங்களுக்கு எத்தனை மீட்டர் வந்துட்டார்? 30 மீட்டர் வந்துட்டார். சென்று தனது இடது கை பக்கம். அப்ப இப்படி சென்று கொண்டிருக்கிறவர்களுக்கு இடது கை பிள்ளைகள் எங்களுக்கு எங்க நோக்கி என்றால் இங்க நோக்கி பார்ப்போம். என்ன பிள்ளைகள்? அப்ப பாருங்க, இடது கை பக்கம் திரும்பி திருப்ப பாருங்க, எங்களுக்கு ஒரு 30 மீட்டர் செல்ற. சரியோ? சென்று பாடசாலையை அடைகிறார். அப்ப இதுதான் எங்களுக்கு பாடசாலையா இருக்கும். சரியோ? எனில் அவன் பயணம் செய்த பாதையை காட்டும் சரியான உரு யாது? இத மாதிரி எங்களுக்கு பாருங்க, இப்படி போய் பிறகு எங்களுக்கு கிழக்கு பக்கம் திரும்பி இடது கை பக்கம் திரும்பினார். இதே மாதிரி உரு எங்களுக்கு எதுல காட்டப்பட்டிருக்கு பிள்ளைகள்? இங்க பாருங்க, ரெண்டாவது ஆன்சர். சரிதானே? அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து ரெண்டாவது. ஓகே பிள்ளைகள், 30 தொடக்கம் 35 வரையான வினாக்கள் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் இனி 36 தொடக்கம் 40 வரையான வினாக்களை இன்னொரு காணொலியில போட்டுக்கொள்கிறேன். ஓகே பிள்ளைகள், thank you.